நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பார்த்து அதுல கேட்கப்படும் வினாக்களுக்கு நீங்க அருமையான பதில்களை தந்தா நீங்களும் பயணத்துல கலந்துக்கலாம். எங்க எல்லாரும் தயாரா? போகலாமா? சரி, இப்போ முதல் படம் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க கீழே பச்சை நிறத்துல குறிக்கப்பட்டிருக்கு இல்லையா, இது எந்த வகை கோணம்? இப்போ நீங்க படத்தை நல்லா உத்து பாருங்க. இங்க ரெண்டு எறும்பு திண்ணிங்க இருக்கு. எறும்பு திண்ணிங்களை ஆங்கிலத்துல ஆன்ட் ஈட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு எறும்பு திண்ணிங்களும் ஒரு எறும்ப பிடிக்க முயற்சி செய்யுது. இதோ இந்த எறும்பு திண்ணி எறும்ப பிடிக்க மேலே இருந்து கீழே நோக்கி சர்ருன்னு வழுக்கிக்கிட்டே வருது. இன்னொரு எறும்பு திண்ணி இடது பக்கம் நோக்கி வேகமா வருது. ஒன்னு மேலே இருந்து கீழே நோக்கி நேரா வர்றதும் இன்னொன்னு நேரா இடது பக்கம் வர்றதும் படத்தை பார்க்கும்போதே தெரியுது. அப்போ இந்த கோணமானது நேர்கோணம் மாதிரி தெரியுது இல்ல? அதாவது தொண்ணூறு பாகை கோணம் போல தெரியுது இல்லையா? ஒருவேளை இது குறுங்கோணமா, அதாவது அக்யூட் ஆங்கிளா இருந்திருந்தா இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணத்தோட அளவு சின்னதா இருந்திருக்கும். ஒருவேளை மேலே இருக்கக்கூடிய எறும்பு திண்ணி இந்த திசையிலிருந்து இந்த திசையை நோக்கி வந்திருந்துச்சுன்னா அந்த கோணமானது குறுங்கோணமா அமைஞ்சிருக்கும். ஆ, நாம சரியா குறிச்சிட்டோம். ஏன்னா இது ரொம்ப சரியா நேரா கீழ் நோக்கி செல்றதாலையும் அதே மாதிரி இடது பக்கம் நோக்கியும் நேரா செல்றதாலையும் தொண்ணூறு பாகை கோணமா தான் அமையுது. இப்போ இது மாதிரி பயிற்சிகளோட உதவியால நம்மள நாமளே பரிசோதிச்சு பார்க்கலாம். சரி, இப்போ பயணத்தை மேலும் தொடரலாமா? இப்போ இங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற படத்துல இங்க குறிப்பிடப்பட்டுள்ள கோணங்கள்ல குறுங்கோணங்கள் எவை? இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குறுங்கோணங்கள்னா என்னன்னு நீங்க ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிறது நல்லது. தொண்ணூறு பாகைகளுக்கு குறுகிய கோணம் குறுங்கோணம். அப்படின்னா இந்த படத்துல இருக்கக்கூடிய ஏ மற்றும் சி ஆகிய ரெண்டையும் பார்க்கும்போது தொண்ணூறு பாகையை விட அதிகமானதா எனக்கு தெரியுது. உங்களுக்கும் அப்படிதானே தெரியுது? ஆனா இன்னொரு வகையில பி மற்றும் டி இந்த ரெண்டும் தொண்ணூறு பாகைகளுக்கு குறைவானதா தெரியுது. அப்படின்னா நாம பி மற்றும் டிய தைரியமா குறுங்கோணங்கள்னு குறிக்கலாம். விடைய சரி பார்த்தா விட சரியா தான் இருக்கு. என்ன நீங்க கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி தெரியுது?
உங்களை உற்சாகப்படுத்த தான் இந்த பீஸா கணக்கை நாம போட போறோம். எங்க எல்லாரும் தயாரா? சரி, இங்க கீழே பச்சை நிறத்துல குறிக்கப்பட்டிருக்கும் பகுதியோட கோண வகை என்ன? அட, சரியா சொல்லிட்டீங்களே. இது தொண்ணூறு பாகையை விட குறைவானது இல்லையா? ஒருவேளை தொண்ணூறு பாகையா இருந்திருந்தா இது இதோ இப்படி இருந்திருக்கும். அப்படின்னா இது நிச்சயமா தொண்ணூறு பாகையை விட குறைவானது தான். பயப்படாம குறுங்கோணத்தை, அதாவது அக்யூட் ஆங்கிள விடையா குறிக்கலாம். இப்போ நாம கடைசியா ஒரு கணக்கை செஞ்சு நம்மளோட பயணத்தை முடிச்சுக்கலாம். இந்த கேள்வியில நமக்கு சரியான குறியீட்டை கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கியங்களை நிறைவு செஞ்சு அதுக்கப்புறமா கேள்விக்கு விடைய கண்டுபிடிக்கணும். கோணம் ஏ வெற்றிடம் தொண்ணூறு பாகைகள். அதாவது கோணம் ஏவானது தொண்ணூறு பாகையை விட குறைவுன்னு சொல்லப்படுது. அப்போ இந்த கோணத்தோட வகை என்ன? நமக்கு ஏற்கனவே தெரியும், தொண்ணூறு பாகையை விட குறைவான கோணம் அப்படிங்கிறது அது குறுங்கோணம் தான், அதாவது அக்யூட் ஆங்கிள் தான். ஒருவேளை இது சரியா தொண்ணூறு பாகை கோணமா இருந்திருந்தா அது செங்கோணம், அதாவது ரைட் ஆங்கிள். இப்போ இது தொண்ணூறு பாகையை விட அதிகமான கோணமா இருந்திருந்தா இது விரிகோணம், அதாவது அப்டியூஸ் ஆங்கிள். அப்படின்னா நம்மளோட விட குறுங்கோணம், அதாவது அக்யூட் ஆங்கிள். நாம அத குறிச்சு விடைய சரிபார்த்தா சரியான விடை தான். இப்போ நம்மளோட இந்த பயணம் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருந்திருக்கும்னு நம்புறேன்.